ஆண்டவரே.
சேர்த்து கொண்ட தெய்வமே,
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. நன்றி நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம். துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறங்க கர்த்தாவே, ஆச்சரியமான தேவனே, மமான் செய்கிறவரே, உமக்கு ஆண்டவரே.
ஆச்சரியமான தெய்வமே, அதிசயங்களை செய்பவரே, உம்மை துதிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காண்கின்றவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
ஹல்லேலூயா.
காரியங்களை கைகூடி வர செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீர் துன்பங்களை இன்பமாய் மாற்றுகிற தேவன்.
ஹல்லேலூயா. நீர் கண்ட நாட்களுக்கு மாற்றுகிற தேவன் உமக்கு நாங்கள் கண்ட
நாங்கள் கண்ட துன்பங்களை கர்த்தர் நீர் எல்லாவற்றையும் விலக்கி போட்டு ஆண்டவரே, நீர் எங்களை அப்பா நன்மையினாலே கிருபையினாலே முடிசூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆஹா ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
நன்றி அப்பா, நன்றி நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. Praise the Lord. ஸ்தோத்திரம் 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 அப்பா. துதிக்கிறோம், நன்றி நன்றி செலுத்துகிறோம். நன்றி. சதுக்களிலும் கண்ணீரிலும் இருந்த எங்களை எங்களுடைய நிலைமையெல்லாம் மாற்றினவரே, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக எங்களை நீர் மகிழ செய்கிற தேவன் அப்பா.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ வழி நடத்துகிற தேவனும் சரி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சருக்களிலும்
சருக்களிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சருக்களிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழ செய்தீர். துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழ செய்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே.
ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற செய்கிறவர், மங்கி எரிகிற தீயை அணையாத தேவனாய் இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. தகப்பனை போல சுமக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இமை பொழுதினாலும் இரக்கங்களால் சேர்த்து கொண்ட தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி.
சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தே, சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தே, இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொண்டீர். இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொண்டீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு இவ்வளவும் நான் தகுதியும் அல்ல. மாறாமலே உடனிருந்து விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்து விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே.
ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்துதியின் மத்தியில் வாசமாயிருக்கிற எங்கள் அற்புதமான தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, மட்டுமாய் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து எங்கள் மத்தியில் உலாவின தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்மையும் கிருபையும் உம்மை தொடரும் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்க, உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்தரிக்க, உமக்கு ஆராதனை செலுத்த இந்த நேரத்தை தந்த தயவுக்கு ஆண்டவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருக்கள் இடர்களை கொண்டு வந்தாலும் ஆண்டவரே, என் தேவன் எல்லாவற்றிலும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே தயவு பாராட்டின தயவுக்கு உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு கோடி கோடி நன்றிகளை எடுக்கிற கர்த்தாவே, எங்களோடு கூட இணைந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் அபரிதமாய் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இது ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்
அப்படியே என் தேவன் சங்கமம் ஊடகத்தை ஆசீர்வதிங்க ஐயா. இதை நடத்துகிற தான தாசர் லெஸ்லி சகோதரனை ஆண்டவர் சமூகத்துல கொண்டு வருகிறோம்.
ஸ்தோத்திரப்பா.
பிள்ளைகளை ஆண்டவரே நீங்களே உயர்த்துங்க, நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க, நீங்களே பராமரித்து வழி நடத்துங்க. குடும்பம் சந்ததி சந்ததியாய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே பாக்கியம் உள்ளவர்களா திகழ கர்த்தர் உதவி செய்யுங்க.
ஸ்தோத்திரப்பா.
இதனோடு கூட ஆண்டவரே இந்த ஊடகத்தோடு இணைந்து பணிபுரிகிற ஒவ்வொரு தேவ மனிதர்களையும் சமூகத்திலே கொண்டு வருகிறோம். கர்த்தர் நீங்க ஆச்சரியமாய் இவர்களை வழி நடத்துங்கப்பா. அப்படியே என் தேவன் செய்ய போவதற்கா உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், துதியும் கனமும் மகிமை யாவற்றையும் ஆண்டவரே ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். ஏசு கிறிஸ்து என்ற அற்புதமான நாமத்தினால இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரமும் மகிமை நேரத்திலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திய உங்களை தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே சந்ததி சந்ததியாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பவுமாக நாளை காலை வேளையிலே இலங்கை ஜெபங்களோடு சந்திப்போம். அதுவரை இந்த வசமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you brother, God bless you sister. Amen.
It's the same, brother.
You too, ஐயா.
ஆமேன், ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் நேரடி ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுவோம். இதுவரை நேரமும் மகிமை நேரத்திலே தேவ ஊழியர்கள் சகோதரன் சார்ல்ஸ், சகோதரி நிர்மலா மரியா அவர்கள் பெங்களூர் இந்தியாவிலிருந்து இந்த இரவு நேரத்திலும் இணைந்து பாடல்களோடு துதிகளோடு ஜெபங்களோடு வழி நடத்தினார்கள். கர்த்தர் தாமே அவர்களுடன் கூட இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுவோம்.
Amen.
ஆமேன். God bless.